Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள், என்ன மாதிரியான ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத எல்லாமே ஷேர் பண்ணுறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆங்கில மாதத்தில் மூன்றாவது மாதமான மார்ச் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. மார்ச் மாதம் முடியறதுக்குள்ள முக்கியமான கிரக பயிற்சிகளானது ஏற்படுது. இந்த கிரக பயிற்சிகளால் ஒவ்வொரு ராசிக்கும் தலையெழுத்து மாறப்போகுது. அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். சிம்ம ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டமாகவும் இருக்கலாம், ஆபத்தாகவும் இருக்கலாம். கிரகநிலைகள் பொறுத்து என்ன நடக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. மார்ச் மாதம் நிறைய முக்கியமான கிரக பயிற்சிகள் நடக்க போகுது. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் மாற்றமானது ஏற்பட போகுது. அந்த மாற்றம் ஒரு சில ராசிக்காரங்களுக்கு முன்னேற்றமாகவும் இருக்கலாம், ஒரு சில ராசிக்காரங்களுக்கு ஏமாற்றமாகவும் இருக்கலாம். ஸோ முன்னேற்றமோ ஏமாற்றமோ எது எப்படியோ அவங்கவுங்க ராசிக்கு பலன்கள் வந்து தெரிஞ்சு கொள்ளணும். ஸோ அந்த வகையில் சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் வருங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ ஏழேழு ஜென்மங்கள் பாவங்கள் தீர்ற மாதிரி உங்களுக்கு கிரகநிலைகள் சாதகமாக அமைஞ்சிருக்கா இல்லையா என்பதை எல்லாமே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி கிரக பயிற்சிகள் பொறுத்த வரைக்கும் இந்த மார்ச் மாதம் நடக்கிறது மிகவும் முக்கியமானதாக இருக்கும் என்று சொல்லப்படுது. காரணம் என்னென்னா, மார்ச் மாதம் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள் அந்த மாதிரி ஒரு எச்சரிக்கையான கிரக பயிற்சிகள். ஆக்சுவலி ஃபஸ்ட்டு நடக்கக்கூடிய பயிற்சி என்னன்னா சனி பயிற்சி தாங்க நடக்க போகுது. மார்ச் மாதத்தில் நடைபெறக்கூடிய மிக முக்கியமான பயிற்சியில் சனி பயிற்சி தான் முதன்மையானதாக சொல்லப்படுது. 30 ஆண்டுகளுக்கு பிறகு மீன ராசியில் சூரியன் சனி சேர்க்கையானது மார்ச்சில் நடக்க போகுது. கரெக்டாக மார்ச் 14ஆம் தேதி சூரியன் மீன ராசிக்கு செல்லக்கூடிய நிலையில் சனி பகவான் அடுத்த கொஞ்ச நாளில் மார்ச் 29ஆம் தேதி பயிற்சி ஆக போகிறாரு. மீன ராசியில் சூரியனும் சனியும் இரு முக்கிய கிரகங்களும் இணையிறாங்க. இது இணையறதுனால ஒவ்வொரு ராசிக்குமே வந்து பயங்கரமான மாற்றம் ஏற்பட போகுது. அந்த மாற்றம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிம்ம ராசிக்கு ஒரு பயங்கரமான தாக்கத்தை கொடுக்க போகுது. உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான தாக்கத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். என்ன மாதிரியான தாக்கத்தை நீங்கள் பெறுவீங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ இப்போ உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன பலன் கிடைக்குங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. சிம்ம ராசிக்காரங்க மகம் பூரம் உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ சிம்ம ராசிக்காரங்க மகம் பூரம் உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த நட்சத்திரக்காரங்க வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு கிரகநிலை ஃபஸ்ட்டு என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத முதல்ல இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது, கலஸ்தரஸ்தானத்தில் சூரியன் சந்திரன் சனி, அஷ்டமஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் புதன், தொழில் ஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் செவ்வாய் என கிரகநிலைகள் வலம் வர்றாங்க. அதே போல் கிரக மாற்றங்கள்னு பார்க்கும்போது இந்த மார்ச்சியில் வந்து ஃபஸ்ட்டு மார்ச்சுடைய 4ஆம் தேதி சுக்கிர பகவான் வக்ரம் ஆகிறார். அப்புறம் மார்ச் 9ஆம் தேதி புதன் பகவான் வக்ரம் ஆகிறாரு. மார்ச் 14ஆம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் கலஸ்தரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் மார்ச் 18ஆம் தேதி வகர நிலையில் இருக்கக்கூடிய புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து கலஸ்தரஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் மார்ச் 30ஆம் தேதி அன்னைக்கு புதன் வகர நிவர்த்தி ஆகிறாரு. இந்த மாதிரி முக்கிய கிரக மாற்றங்களும் இருக்குது. கிரகநிலைகள், கிரக மாற்றங்கள் இதனோட அடிப்படையில் நீங்கள் பெறக்கூடிய பலன்களை ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அது என்ன பலன் அப்படிங்கிறத உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். என்ன பலன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து சிம்ம ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. துணிச்சலாக எதையும் செய்து வெற்றி பெறக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த மார்ச் மாதம் வீண் அலைச்சல், காரிய தடை ஆகியவெல்லாம் அகல்ற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. சுக்கரனால தடைகள் நீங்கி காரியங்கள் நடந்து ஈஸியாக உங்களுக்கு முடியும். அலைச்சல் ஏற்பட்டாலும் எடுத்த முயற்சி கைகூடும், கவலைப்பட வேண்டாம். தேவையான வசதிகளும் உங்களுக்கு உண்டாகும். பணவரவு கூட எதிர்பார்த்தபடி இருக்கும். சமூகத்தில் உங்களுக்குன்னு மதிப்பு மரியாதையானது உயரும். உடல் சோர்வு, மனக்குழப்பம் இதெல்லாம் வந்து நீங்கும். செலவுகள் மெயினாக கட்டுக்குள் இருக்கும். ஸோ செலவுகள் கட்டுக்குள் இருக்கிறதே உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியாக அமைய போகுது. அப்புறம் தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு எதிர்பார்த்தபடி நடக்கும். கூட்டு தொழிலில் இருப்பவங்க கவனமாக எதையும் செய்வது நன்மை தரும். தேவையான பண உதவி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ பண உதவியை கொண்டு தொழிலில் அடுத்த கட்டத்துக்கு போக முயற்சி பண்ணுங்க. அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்படலாம். முடிவு எதிர்பார்த்தபடி காரியம் முடியும். சக ஊழியர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. அதனால் பெருசாக நீங்கள் எதுக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் குடும்பத்தில் கூட மகிழ்ச்சியானது ஏற்படும். கணவன் மனைவி இருவருமே மனவிட்டு பேசுவது நல்லது. குடும்ப விஷயங்களை அடுத்தவரோட கூறி ஆலோசனை கேட்பதை தவிர்க்கிறது உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் நன்மை தரும். குழந்தைகளுடைய முன்னேற்றத்தில் அக்கறையானது காட்டணும். உறவினர் நண்பர்களிடம் கவனமாக பேசி பழகணும். அதுதான் உங்களுக்கும் உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லது. அப்புறம் பெண்கள் சிம்ம ராசிக்காரங்களுக்கு உடல் சோர்வு, திடீர் கவலைகள்லாம் ஏற்பட்டு நீங்கும். பணவரவு திருப்தி தரும். மதிப்பு மரியாதை கூடும். அது கூடுவதற்கேற்ப செயல்பட வேண்டியது அவசியம். அப்புறம் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு வாகனங்களை உபயோகப்படுத்தும் போது கவனமாக இருக்கணும். பிரச்சனைகள் மற்றும் விவகாரங்களில் தீர ஆலோசனைகள் செய்து பக்குவமான அணுகுமுறையை கையாளணும். அப்போ தான் பணவரவு உங்களுக்கு அதிகரிக்கும். காரிய தடங்கல்கள்லாம் ஏற்படலாம். மனதில் ஏதாவது ஒரு கவலை உண்டாகும். அந்த கவலையெல்லாம் போக்கிக் கொள்வது கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்லது. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு காரிய அனுகூலம் ஏற்படும். நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கக்கூடும். புதிய நபர்களுடைய நட்பு கிடைக்கும். கவனமாக செயல்படுவது நல்லது. கவனம் இல்லாமல் செயல்பட்டிங்கன்னா இழப்பு உங்களுக்கு வரும். அப்புறம் ஃபைனலாக மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்கள் கல்வியில் வெற்றி பெற எல்லா முயற்சிகளையும் மேற்கொள்ளணும். சக மாணவர்கள் ஆதரவு இருக்கும். ஸோ மாணவர்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த சப்போர்ட்டை வைத்து முன்னேற முயற்சி பண்ணும். ஸோ இது மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் சில விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. அதில் ஃபஸ்ட்டு மகமில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மகமில் பிறந்தவங்க உற்றார் உறவினர்களிடையே கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையானது குறையும். உடல் ஆரோக்கியத்தில் உண்டாகக்கூடிய பாதிப்புகளால் மருத்துவ செலவு உண்டாகும். உத்தியோகத்தில் பணியில் நிம்மதியற்ற நிலை ஏற்படும். ஸோ அந்த நிலை ஏற்படாமல் இருக்க நீங்கள் தியானம் போன்றவற்றை செய்து உங்கள் மனசை சாந்திப்படுத்திக்கோங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு பூரமில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பூரமில் பிறந்தவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த மாதம் எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வுகள் தாமதப்படும். தேவையற்ற பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும். பணவரவில் நெருக்கடிகள் ஏற்படும். தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய உங்களுக்கு நிறைய போட்டிகள் சமாளிக்க வேண்டியது வரும். அனைவரையுமே அனுசரித்து செல்ல பழகி கொள்வது, பேச்சில் நிதானத்தை கடைப்பிடிக்கிறது நல்லது. இல்லைனா உங்களுக்கு பெருத்த நஷ்டம் ஏற்படும். ஸோ இது பூரமில் பிறந்த சிம்மராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கை. அப்புறம் உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு எந்த ஒரு காரியத்திலும் எதிர்நீச்சல் போட்டால் முன்னேற வேண்டியதாக இருக்கும். குடும்பத்தில் நிம்மதியற்ற நிலையானது ஏற்படும். திருமண சுப முயற்சிகளில் தாமத நிலை உண்டாகும். உத்தியோகத்தில் பணியில் கவனத்தோடு செயல்படணும். எனினும் உங்கள் சமயோகித புத்தியால் அனைத்தையும் சமாளிப்பீங்க. அதனால் எதுக்கும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்கள் சமயோகித புத்தியை மட்டும் நல்லா யூஸ் பண்ணுங்கள். இது உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இப்படி நட்சத்திரத்துக்கேற்பவும் உங்களுக்கு சொல்லப்பட்ட விஷயங்களை சொல்லிட்டேன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களுக்கு பரிகாரமாக மார்ச்சில் செய்ய வேண்டியது பிரதோஷ காலத்தில் சிவனை வணங்குறது. இதன் செய்வதன் மூலமாக எல்லா நன்மைகளும் உண்டாகும், தடைகள் நீங்கும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் மறக்காமல் சிம்ம ராசிக்காரங்க செய்து பயன்பெறுங்க.
அவ்வளோதாங்க. இந்த முக்கியமான தாள்களை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களும் பார்த்து பயனடையட்டும். ஸோ மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் தெரிஞ்சுக்க முடியும். நன்றி.